ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kavitha's flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான துருவின தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் தேங்காய் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வறுபடும் பொழுதே 10 முந்திரியும் சேர்த்து வறுத்துக்கலாம். சில பேருக்கு தேங்காய் எண்ணெய் வாசனையே பிடிக்காது. அப்படி இருக்கவங்க நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ 2 காஞ்ச மிளகாய், இதுக்கு காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்து செய்ய போகிறோம். அது கூடவே பொடிசாக கட் பண்ண 3 பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இது போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். கடலைப்பருப்பு முந்திரியோட கலர் சேஞ்ச் ஆன உடனே கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு அதுவும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கும் பொழுதே தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை போட்டு வறுத்ததுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வேர்க்கடலை வறுத்தது அப்படின்றதுனால நான் கடைசியாக சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வடித்த சாதம் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப ஃப்ளேம் ஹையில் வைக்காமல் கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும் அப்படின்னா தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆயிரும், அந்த ஃப்ளேவரும் மாறிடும். இப்போ ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் இருக்கட்டும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். சுட சுட தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வறுவல் எடுத்திருக்கேன். லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து வர்றதுக்கு, வீட்டில் லஞ்ச் டைமில் சாப்பிட்றதுக்கெலாம் சுவையான தேங்காய் சாதம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.